Okay sir.
ஆ சரி, இப்போ அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம ஸ்கூலில் வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு இந்த kalvi radio என்று சொல்லக்கூடிய kalvi radio என்று சொல்லக்கூடிய இணைய வழி வானொலி கல்விங்கிற ஒரு நிகழ்ச்சி நம்ம வந்து ஆரம்பித்தோம். அது பரிச்சாயத்த முறையில் தான் நம்ம ஆரம்பித்தோம். சரியா? அதனால தான் ஒரு குறுகிய ஒரு முப்பத்தஞ்சு பேருக்கு மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும், அந்த குரல் தேர்வு செய்து நம்ம வந்து சான்றிதழ் வழங்கணும். நிறைய மாணவர்கள் வந்து என்னெல்லாம் ஏன் சார் சேர்க்கலன்னாங்க. அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நம்ம அனைத்து மாணவர்களையும் பங்கு பெற சென்று அவங்களோட திறமைகள்லாம் வெளிக்கொணர்ந்து அவங்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படும். இப்போ இந்த இணைய வழி வானொலியோட நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம கிராமப்புற மாணவர்களில் முதல்ல அரசு பள்ளிகளை தான் இருந்துச்சு. இந்த அரசு பள்ளியில் அரசு ஆசிரியர்களால் இயங்கப்படும் ஒரு தன்னார்வ நிகழ்ச்சி ஆகும். சரியா? இந்த ஆண்டு என்ன பண்ணுறாங்க, அரசு உதவி பெறும் பள்ளிக்கும் அதை வந்து விரிவுபடுத்துறாங்க. அப்படியே பசங்களை கவர் பண்ணுறாங்க, அதை விரிவுபடுத்துறாங்க. அப்படி விரிவுபடுத்துகின்ற போதே கிராமப்புறத்தில் உள்ள மாணவர்கள் தங்களுடைய திறமையையும் வெளிக்காட்டணும், அவங்களும் சமூகத்துல ஒரு அங்கீகாரம் படணும். அவங்க ஏதாவது ஒரு மேற்கொண்ட ஒரு மேற்கல்விக்கோ அல்லது ஒரு வேலை வாய்ப்போ பெறுகின்ற போது இந்த மாதிரியான சான்றிதழ்கள்லாம் நமக்கு என்ன பண்ணும், நமக்கு ஒரு கூடுதல் ஒரு மதிப்பெண்ணையும் நமக்கு கூடுதலாக மற்ற மாணவர்களிருந்து நம்மளை தரம் பிரித்து காட்டுவதற்கும் இது ஒரு உறுதுணையாக இருக்கு. மேலும் இந்த இந்த கல்வி இணையவழி வானொலிக்கு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மன்னார்குடியில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பயிற்சி நிறுவனம். அந்த ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய டயட் என்று சொல்லக்கூடிய முதல்வர், துணை முதல்வர் தலைமையில தான் இது வந்து இயங்குது. அந்த சான்றிதழ் பார்த்தீங்கன்னா அவங்களோட கையெழுத்து இருக்கும். ஒரு பக்கம் டயட்டுன்னு சிம்பிள் இருக்கும், இன்னொன்று அந்த ஆசிரியர்கள் தன்னார்வல நடத்துறாங்களா அவங்களோட அந்த சிம்பிள் இருக்கும். கீழே வழிகாட்டி ஆசிரியர் வரைக்கும் அந்த சான்றிதழ் இருக்கும். சான்றிதழ் வாங்கினவங்களுக்கு அது தெரியும். அந்த சான்றிதழை வாங்கி படித்து பார்த்தா இருக்கும். மேலும் நமக்கு அதில் ஏதாவது இந்த கல்வி வானொலி பற்றி ஏதாவது நமக்கு சந்தேகங்கள் இருந்தால் கீழே வந்து ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஆறு மணிக்கு மேலே அந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா கிடைக்கும். இப்போ இதை இதை எப்படி நம்ம ரெக்கார்ட் பண்ணி அனுப்புறோம்னா, நீ பேசக்கூடிய உன்னோட திறமைகள், அது பேச்சா இருக்கலாம், அல்லது என்ன ஒரு பட்டிமன்றமா இருக்கலாம், அல்லது வழக்காடு மன்றமா இருக்கலாம். இதெல்லாம் நம்ம என்ன பண்ண போறோம், டெலகிராம்ல என்ன பண்ண போறோம், அப்படியே வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண போறோம். வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி இந்த டேட் நம்ம வந்து அவங்களுக்கு டெல டெலகிராம்ல அனுப்ப போறோம். அது மட்டும் இல்ல, நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கல்வி வானொலியானது ஒவ்வொரு நாளும் இந்த கல்வி சம்பந்தமான நிகழ்ச்சியெல்லாம் நடத்துறாங்க. நம்ம சான்றிதழில் ஒரு கியூஆர் கோடு ஒன்று இருக்கும். கியூஆர் கோடு இருக்கும். அந்த கோ அந்த கோடை வந்து ஸ்கேன் பண்ணாலே நமக்கு அது சம்பந்தமான செய்திகள் வரும். இல்லை சார் என்கிட்ட சான்றிதழ் இல்லை, அதனால நான் என்ன பண்ண மாட்டேன், கியூஆர் கோடை என்னால் ஸ்கேன் பண்ண முடியலன்னா இங்கே நம்ம பின்னாடி கொடுத்துருக்கோம் பாரு, W W W kalvi radio dot com இந்த அட்ரஸை போட்டால் நமக்கு என்ன வந்துடும், அந்த யூடியூப்ல வெப்சைட்ல நமக்கு வந்துடும், ஆன்லைன் ரேடியோ வந்துடும். அப்படி இல்லைன்னா W W T dot T N kalvi radio dot in அப்படின்ட்டு ரெண்டு வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு வெப்சைட் அட்ரஸ்க்குள்ள நம்ம போனோம்னா நமக்கு கல்வி தொடர்பான, நல்லா ஞாபகம் வச்சுக்க, எது தொடர்பான, கல்வி தொடர்பான. அதனாலதான் இந்த வெப்சைட் அட்ரஸோட பேர் என்ன, கல்வி நல்லா ஞாபகம் வச்சுக்க, கல்வி பாடம் தொடர்பு மட்டும்தான் இருக்கும். நீ நினைக்கிற மாதிரி மற்ற விஷயங்கள் இருக்காது. விளையாட்டு சார்ந்து இருக்காது, சினிமா சார்ந்து இருக்காது, சமையல் சார்ந்து இருக்காது. இன்னைக்கு உதாரணத்துக்கு இன்னைக்கு உள்ள நவநாகரிக பெண்கள் என்ன பண்றாங்க, ஒரு சமைக்கணும்னா டக்குன்னு ஒரு வெப்சைட்ல போய் என்ன பண்றாங்க, ஒரு யூடியூப்ல போய் எப்படி ரசம் வைக்கிறதெல்லாம் பாக்குறாங்களா? அந்த மாதிரி இதுல எல்லாம் வராது. கல்வி தொடர்பான செய்திகள் மட்டுமே வரும். மாணவர்கள் தங்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்காகவும் மாணவர்கள் தங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்காகவும் தங்களுடைய அறியாமையை நீக்கிக் கொள்வதற்காக தான் இந்த kalvi radio ஆனது இயங்குகிறது. ஓகேப்பா, கட் பண்ணிக்கலாம்.